Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணிலின் அரசாங்கம் குறித்து கேள்வி எழுப்பிய சஜித். தொடர்ந்து மூடப்படும் அபாயத்தில் பாடசாலைகள், வெளியான அறிவிப்பு. இன்று முதல் கொழும்பில் விசேட தேடுதல் நடவடிக்கை. நாட்டின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை. கொழும்பில் மாடியிலிருந்து விழுந்து உயிரிழந்த மாணவர்களின் பரபரப்பு சிசிடிவி காட்சிகள் தொடரும் மர்மம். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தீர்மானத்திற்கு ஜனாதிபதி ஆதரவு. ஆபத்தான போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ள இலங்கையர்கள் வெளியான அறிக்கை. இலங்கையில் மீண்டும் திட்டங்களை ஆரம்பிக்கும் ஜப்பான். தொடர்வன விரிவான செய்திகள். சாதாரண பொதுமக்கள் கஷ்டப்படும் போது அரசாங்கத்தின் நல்ல செய்தி தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய பிரேமதாச, ஒரு நாளைக்கு 3 வேளை உணவு இல்லாமல் இருப்பது எப்படி நல்ல செய்தியாக இருக்கும் என்று அவர் கேள்வி எழுப்பினார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆற்றிய உரையின் பின்னரே அவர் இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். இலங்கையில் ஊட்டச்சத்து குறைபாடு குறித்தும் எதிர்க்கட்சித் தலைவர் கவலை தெரிவித்தார். இந்த நிலையில் இலங்கை தனது கடனை மறுசீரமைப்பதற்காக இருதரப்பு கடன் வழங்குனர்களுடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை அரசாங்கம் நல்ல செய்தி என்று விளம்பரப்படுத்தி வருவதாக சஜித் குற்றம் சுமத்தியுள்ளார். நாளை அனைத்து தொழிற்சங்கங்களையும் கொழும்புக்கு வரவழைத்து எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாட உள்ளதாக ஆசிரியர் அதிபர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். பாடசாலை நேரத்தின் பின்னர் பாடசாலைக்கு முன்பாக நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்ட போதிலும் தமது கோரிக்கைகளுக்கு கவனம் செலுத்தப்படாவிட்டால் பாடசாலை நேரத்திலும் தொடர்ந்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடவுள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டத்தை கைவிட மாட்டோம் என்றும் சங்கத்தினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். எவ்வாறாயினும் சம்பள முரண்பாடுகளை நீக்குமாறு அதிகாரிகளை வலியுறுத்தி கடந்த சில நாட்களாக ஆசிரியர் மற்றும் அதிபர் சங்கங்கள் பல்வேறு தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேவேளை நாடளாவிய ரீதியில் உள்ள பாடசாலைகளுக்கு முன்பாக பிரச்சாரத்திலும் ஈடுபட்டனர். மேலும் கடந்த 1ஆம் தேதி அன்று பாடசாலைகளுக்கு முன்பாக கருப்பு கொடி மற்றும் பதாகைகளை ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் தொழிற்சங்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் பெற்றோர்கள் இந்த நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கேட்டுக்கொண்டுள்ளார்.
யுக்திய தேடுதல் நடவடிக்கைகள் புதிய கோணத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் குறித்த நடவடிக்கை இன்று முதல் மீண்டும் ஆரம்பிக்க உள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கைக்கு இராணுவத்தினரின் ஆதரவு கிடைக்கும் என எதிர்பார்ப்பதாக நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். அத்துடன் முதலில் கொழும்பை சுற்றியுள்ள பல பிரதேசங்களில் இந்த வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் முழு நாட்டையும் உள்ளடக்கும் வகையில் இது நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. அத்துடன் ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். கொழும்பு கொம்பனி தெருவில் உள்ள சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பின் 67வது மாடியிலிருந்து கீழே விழுந்து உயிரிழந்த இரு மாணவர்களின் CCTV காணொலிகள் வெளியாகியுள்ளது. இச்சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றது. குறித்த மாணவன் மாணவி மாடியிலிருந்து விழுந்து உயிரிழந்த சம்பவம் கொலையா தற்கொலையாக என தகவல் தெரியவராத நிலையில் வெளியான இந்த CCTV காணொலியால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இருவரும் கொழும்பில் உள்ள சர்வதேச பாடசாலையொன்றில் 10ஆம் வகுப்பில் பயின்று வந்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் நேற்றைய தினம் உயர் நீதிமன்றில் தாக்கல் செய்த மனு குறித்து தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விளக்கம் அளித்துள்ளார். இலங்கை யாப்பின்படி ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்கள் என்பதோடு 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழுவின் தீர்மானம் சரியானது என்பதே தனது நிலைப்பாடு எனவும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்வதற்கு முன்னர் சமிந்திர தயான் லெனவ என்பவர் தன்னிடமோ அல்லது தனது சட்டத்தரணிகளுடனோ அது தொடர்பில் கலந்தாலோசிக்கவோ அல்லது ஆலோசனை பெறவோ இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் குறித்து அரசியலமைப்பின் பிரகாரம் விளக்கம் அளிக்குமாறு நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. மேலும் குறித்த மனுவில் அடுத்த ஜனாதிபதி தேர்தல் திகதியை நீதிமன்றம் விளக்கமளிக்கும் வரை தற்போது நிர்ணயிக்கப்பட்ட காலத்திற்கு ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதை தடுக்கும் வகையில் இடைக்கால உத்தரவு பிறப்பிக்குமாறும் மனுவில் கோரப்பட்டுள்ளது. 5 லட்சம் இலங்கையர்கள் ஆபத்தான போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளதாக ஆபத்தான போதைப்பொருள் கட்டுப்பாட்டு சபையின் அறிக்கைகள் மூலம் தெரிய வந்துள்ளதாக போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார். யுக்திய நடவடிக்கையின் இரண்டாம் கட்டம் குறித்து ஊடக நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் ஊடகவியலாளர்களுக்கு அறிவிக்கும் கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே போலீஸ் மா அதிபர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் வியாபாரிகள் என அடையாளம் காணப்பட்ட 5979 பேரில் 5449 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அது 91 வீதமாக காணப்படுவதாகவும் போலீஸ் மா அதிபர் குறிப்பிட்டுள்ளார். இதுவரை போலீசாரினால் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளின் பெறுமதி 19 மில்லியன் ரூபாய் எனவும் சட்டவிரோதமாக பெறப்பட்ட வாகனங்கள் மற்றும் சொத்துக்களின் பெறுமதி 11,457 மில்லியன் ரூபாய் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட 1078 பேரின் பெயர் பட்டியல் போலீஸ் பிரிவுகளுக்கு பொறுப்பான போலீஸ் அத்தியட்சகர்களிடம் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இவர்களை கைது செய்ய போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையினருக்கு மேலதிகமாக இராணுவத்தினரும் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இருதரப்பு கடன் மறுசீரமைப்பின் மற்றுமொரு நன்மையை குறிக்கும் வகையில் ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனம் இலங்கையில் தமது திட்டங்களை மீள ஆரம்பிக்கவுள்ளது. இதுகுறித்து அடுத்த வாரம் கலந்துரையாடவுள்ளதாக துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா தெரிவித்துள்ளார். விமான நிலைய திட்டத்தில் சீன நிறுவனங்களின் ஆர்வம் இருந்த போதிலும் ஜப்பானுடனான ஒப்பந்த கடமைகள் காரணமாக ஜப்பானிய நிறுவனங்களுக்கு அந்த ஒப்பந்தங்கள் வழங்கப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக இலங்கையின் வெளியுறவு அமைச்சர் அலி சப்ரி ஜப்பானின் வெளியுறவு அமைச்சரையும் சந்தித்து ஜப்பானின் உதவிகள் குறித்து கலந்துரையாடியுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.